போதைப்பொருள் கடத்தல் மன்னன் jaffer sadiq தொடர்பு விவகாரத்தில் கடந்த 3 ஆண்டுகள் பண பரிவர்த்தனை உள்ளிட்டவைகளை சமர்ப்பிக்க வேண்டும் என டெல்லி போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் இயக்குநர் அமீருக்கு சமன் அனுப்பியுள்ளார். ரூபாய் 2000 கோடி மதிப்பிலான போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் முன்னாள் திமுக நிர்வாகியும் திரைப்பட தயாரிப்பாளருமான ஜாஃபர் சாதிக்கை கடந்த 9ஆம் தேதி மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் கைது செய்தனர். மேலும் அவருடன் தொடர்பில் இருந்தவர்களையும் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். போதைப்பொருள் கடத்தல் மூலம் கிடைத்த பணத்தை சட்டவிரோத பணப்பரிமாற்றம் செய்தது, சட்டவிரோதமாக முதலீடு செய்தது போன்ற விவரங்களை பெற்று அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்தது. மேலும் இது தொடர்பான ஆவணங்களை பெற்று விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் இயக்குநர் ameer கைதான ஜாஃபர் சாதிக்கின் நண்பர் என்பதும் இருவரும் காஃபி ஷாப் ஒன்றை இணைந்து தொடங்கியுள்ளதாகவும் தகவல் வெளியாகின. இதனைத் தொடர்ந்து போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் இயக்குநர் அமீருக்கு நோட்டீஸ் அனுப்பி கடந்த 2ஆம் தேதி டெல்லியில் உள்ள அலுவலகத்தில் விசாரணை நடத்தினர். பல மணி நேரம் நடைபெற்ற விசாரணையில் அவரிடம் பல்வேறு கேள்விகள் கேட்கப்பட்டன. இந்த நிலையில் jaffer sadiq தொடர்புடைய இடங்களில் இன்று காலை முதல் அமலாக்கத்துறை அதிகாரிகள் தீவிர சோதனை நடத்தி வருகின்றனர். சென்னை சாந்தோமில் உள்ள ஜாஃபர் சாதிக்கின் வீடு, தீநகரில் உள்ள இயக்குநர் அமீரின் அலுவலகம் உட்பட 35க்கும் மேற்பட்ட இடங்களில் சோதனை நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் டெல்லி போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் அலுவலகத்தில் இயக்குநர் ameer நேரில் ஆஜராக வேண்டுமென சமன் அனுப்பப்பட்டுள்ளது. ameer டெல்லி வரும்போது கடந்த 3 ஆண்டுகள் வங்கி பரிவர்த்தனை, வாங்கப்பட்ட சொத்துக்கள் உள்ளிட்ட ஆவணங்களுடன் நேரில் ஆஜராக வேண்டுமென டெல்லி போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் உத்தரவிட்டு சமன் அனுப்பியுள்ளனர். இந்த நிலையில் நேரில் ஆஜராக கால அவகாசம் அளிக்க வேண்டும் என்றும் இயக்குநர் ameer இமெயில் மூலம் வேண்டுகோள் விடுத்துள்ளார் என்றும் கூறப்படுகிறது.